இந்த வீடியோவில் ஆரோக்கியமான nellikai juice வந்து நம்ம எப்படி சளி பிடிக்காமல் குடிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்னதுன்னா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம நான் வந்து நிறையாவே சேர்த்துக்கலாம். நம்ம முடி வளர்ச்சிக்கு வந்து ரொம்பவே கருவேப்பிலை வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன சேர்த்துருக்கேன்னா இது வந்து ஒரு பல் பூண்டுங்க. நம்ம வந்து பூண்டு சேர்த்து குடிக்கும்போது இந்த nellikai juice வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி நமக்கு வந்து செரிமான பிரச்சனைக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி தான் இஞ்சியும் நம்ம உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரும். வெயிட் லாஸ்க்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி தாங்க சீரகமும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மிளகு நம்ம இதெல்லாம் சேர்த்து குடிக்கும்போது நமக்கு வந்து சளி பிடிக்காமல் இருக்கும். அதனால தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ்க்கு தான் செய்தேன். அதனால் நம்ம வந்து ஒரு nellikai தான் எடுத்திருக்கேன். நீங்கள் ரெண்டு கிளாஸ் செய்யணும்னா ரெண்டு nellikai அளவுகளை கொஞ்சம் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. ஒரு ஹாஃப் லெமன் நம்ம கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கலாம். அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும் nellikai juice. இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சா. இப்போ நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் nellikai வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இந்த கூடவே சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதையும் வந்து நம்ம வந்து இது கூடவே வந்து சேர்த்து எடுத்துக்கணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இப்போ உப்பு போட்டு ஃபஸ்ட்டு ஒரு சுற்று நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி வந்து ரொம்பவே அதிகமாகலாம் ஊற்ற வேண்டாம். மினிமம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் வந்து சேர்க்க போகிறோம். அதனால் இப்போ வந்து இதோட ஜூஸ் வந்து நம்ம ஒரு வடிகட்டியில் வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதோட சக்கையை கூட வேஸ்ட் பண்ணாமல் பூஞ்செடிகளுக்கெல்லாம் போடலாம். இப்போ நம்ம எடுத்திருக்க ஜூஸ் வந்து பாருங்கள், ஒரு அரை டம்ளருக்கு தான் நமக்கு வந்து வந்திருக்கு. மீதிக்கு வந்து நம்ம வந்து ஹாட் வாட்டர் சேர்க்க போகிறோம். இப்படி நம்ம சேர்த்து குடிக்கும்போது நமக்கு வந்து மழை பெஞ்சாலும் குளிர் அடித்தாலும் நம்ம வந்து தயங்காமல் நம்ம வந்து ஜூஸ் குடிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம குடிக்கும்போது ரொம்பவே கதகதன்னு தொண்டைக்கு இதமாக இருக்குங்க. சளிப்பே பிடிக்காது. நம்ம இதில் சேர்த்துருக்க பொருள் அப்படி இஞ்சி மிளகுலாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து சளி பிடிக்காது. நம்ம ஆரோக்கியமாகவும் குடிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை லெமன் ஃபுல்லாக ஊற்றாதீங்க, ரொம்ப புளிப்பாயிரும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஓகேங்களா? அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பரான சுவையான ஆரோக்கியமான nellikai juice வந்து சளி பிடிக்காமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.